கவிதை 1. எனது வண்ணத்து பூச்சியை திருடியவள். துருதுருவென என்னுள் சுட்டித் திரிந்த வண்ணத்து பூச்சி திருடு போனது கல்லறையில் உறங்கிய நாளொன்றில். நான் நடக்கும் திசையில் என் தோள் சாய்ந்து கவிதை படித்தது. இருசக்கர வாகனத்தில் இறக்கை விரித்து என்னை பறக்கச் செய்தது. இரவு நேர பாடலை எனக்காக இசைத்திருந்தது. அந்த வண்ணத்து பூச்சி இப்போது யாரும் அறியா திசை வழியே நிறம் தொலைத்து கடத்தப்பட்டிருந்தது. செல்லும் பாதையெங்கும் விழிகளை புல்லின் மேல் பதித்திருந்தது. செருப்பை பேருந்து இருக்கையில் விட்டுச் சென்றிருந்தது. உயரமான ராட்டினத்தின் உச்சியில் நின்று என்னை எக்காலமிட்டது. அந்த வண்ணத்து பூச்சி இப்போது எதிர்முகம் தெரியா காட்டிற்குள் களவாடப்பட்டிருந்தது. மரக்கிளையில், மலைமுகட்டில், காட்டிற் கருமைக்குள் கண்டு கிடைக்கா வண்ணத்து பூச்சி. கடல் நடுவே கப்பலில் பயணித்த செய்தி ஒன்று என் காதுகளை கொஞ்சம் ரணமாக்கியது. காற்றின் வெடிப்பில் கல்லறை பிளக்க கண்டுகொள்கிறேன் அவளை. அதோ அவள், அவளேதான் என் வண்ணத்து பூச்சியை திருடியவள். அவள் கைப்பையின் நுனி நின்று வேடிக்கை காட்டுகின்றன இரு வண்ணத்து பூச்சிகள். கவிதை 2. கடிகார முட்களின் காதலன் நான். என்னில் தொலைத்த கடிகாரம் ஒன்று என் இடக்கையை கரம் பிடிக்க எத்தனிக்கின்றது. திசை தெரியா காட்டிற்குள் வைத்துவிட்ட கடிகார முட்கள் பறவை இறகில் சிக்கிக் கொண்டன. ஓய்ந்த நள்ளிரவில் உறங்கும் கணத்தில் பறவையின் எச்சத்தில் வந்து விழுகின்றன கடிகாரமும் காதலிக்கும் முட்களும். என் தலையணைக்குள் முகம் புதைக்க நினைக்கும் முட்களின் மத்தியில் இதயம் புரண்டு படுக்கின்றது. நான் செல்லும் திசைகளில் காலணிகளோடு கதை பேசி நடக்கும் கடிகார முட்களின் காதுகளில் வழிந்தோடுகின்றது என் காதல் நிமிடங்களாக.